1.5 வயசு குழந்தையிலிருந்து பெண்கள், முதியோர்கள், இளைஞர்கள் கிட்டத்தட்ட 39 பேர் இறந்திருக்கிறாங்க. அதுல 6 பெண் குழந்தைகள், 6 ஆண் குழந்தைகள், 17 பெண்கள், 10 ஆண்கள், 39 பேர் உயிரிழப்பு. கிட்டத்தட்ட 50, 100க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இன்னும் கரூர்ல வந்து சிகிச்சை பெற்று தான் இருக்காங்க. இதெல்லாம் எதனாலையும் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேத்து நடந்த தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பிரச்சாரம் நடந்ததில்ல, அந்த கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கிதான் இந்த 39 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டா இதுக்கு உண்டான காரணங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இது எதனால நடந்துச்சு, எதனால அதாவது தமிழ்நாட்டுக்கே ஒரு பிளாக் டே. அங்க PM மோடியிலிருந்து இங்க இருக்கிற எல்லா எம்எல்ஏஸ், அங்க இருக்கிற செயலாளர்கள், எல்லா செலிபிரிட்டிஸ் எல்லாருமே அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே பேசும் பொருளா மாறி இருக்கு. அந்த ஒரு கருப்பு தினமா தான் நம்ம எல்லாருமே பார்க்கணும். ஏன்னா 39 உயிர்களை 1.5 வயசு குழந்தையெல்லாம் அனாமத்தா இறந்திருக்காங்க. எந்த ஒரு காரணமுமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி தேவையில்லாம இந்த உயிரிழப்பெல்லாம் நடந்திருக்கு. அதுக்குண்டான காரணங்கள் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலி நேத்து வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கு, அந்த ரோட் ஷோ பண்றதுக்கு வந்து நாமக்கல் மற்றும் கரூர்ல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அதுல நாமக்கல்ல வந்து காலையில 8:30க்கே வந்து அவங்களோட பிரச்சாரத்தை தொடங்குறதாகவும், அதை முடிச்சுட்டு அப்படியே கரூர்ல 12:20க்கு வந்து நாங்க பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் வாங்கியிருந்தாங்க. இப்படி பண்றதப்ப ஆல்ரெடி வந்து நிறைய பிரச்சாரம் 2-3 வாரமா வந்து விஜய் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. கூட்டமெல்லாம் வரும்னு தெரிஞ்சும் கரூருக்கு வர்றப்போ நாமக்கல் வர்றப்போ கரெக்டான டைம் ஃபாலோ பண்ணுமா பண்ணக்கூடாதா, என்ன கூட்டம் வரணும்னா அதுக்கு அட்வான்ஸா ப்ரீ பிளான் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு வர முடியாட்டி ஒரு அட்லீஸ்ட் 1 மணி நேரம் 2 மணி நேரமாவது லேட் ஆகலாம்னு வைங்க கூட்டம்னால. அதுக்கு தகுந்த மாதிரி அவரும் பிளான் பண்ணி அங்க சென்னையில இருந்து கிளம்பணும்ல. இப்ப 8:30க்கு வந்து நாமக்கல்ல பண்றேன்னு சொல்லிட்டு அவர் வந்து காலைல அட்லீஸ்ட் ஒரு 5 மணிக்காக சென்னையில இருந்து கிளம்பணும்ல, தனி விமானம் மூலியமா வரலாம் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனா விஜய் வந்து அந்த டைம் கிளம்பல, 8:30க்கு தான் சென்னையில இருந்தே கிளம்புறாரு. கிட்டத்தட்ட 8:30க்கு வந்து நாமக்கல்ல which means start பண்ணணும்னு சொன்னதை வந்துட்டு மதியம் 12:30, மதியம் 2:30க்கு தான் வந்து நாமக்கல்லையே முடிக்கிற ஸ்டார்ட் பண்றாங்க அவருடைய ரோட் ஷோ, அவருடைய பிரச்சாரத்தை. அந்த அளவுக்கு வழி நெடுகிலும் கூட்டம் வர்றதுக்கு போறதுக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனை, அந்த அளவுக்கு ஒரு கன்ஜஸ்டடான ஏரியா அப்படின்னு சொல்றாங்க. பட் ஏர்லியரா அவர் ஸ்டார்ட் பண்ணிருக்கணும்ல, அதாவது சென்னையில இருந்து கிளம்புறக்கே வந்து அவங்க அங்கிருந்து லேட்டா கிளம்பி இங்க வந்ததே கிட்டத்தட்ட 8:30 9:30 ஆயிடுச்சு. திருச்சியில இருந்து மறுபடியும் நாமக்கல் வந்து சேர்ந்து அவரோட பரப்புரையை மேற்கொள்றதுக்கு வந்து மணி வந்து மதியம் 2:30. எப்படி 12 மணிக்கே அதை முடிச்சுட்டு கரூர்ல ஸ்டார்ட் பண்ண சொன்னா 2:30க்கு தான் நாமக்கல்லே ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு 1 மணி நேரம், 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம் இவ்வளவு டிலே பண்ணி கிட்டத்தட்ட மறுபடியும் சாயங்காலம் 7:20க்கு தான் வந்துட்டு கரூர்ல அவருடைய பரப்புரையை மேற்கொள்றாரு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் இது ஒரு பாயிண்ட். கூட்டம் கூடுறதுக்கு அந்த கூட்ட நெரிசல்ல 39 உயிர்கள் வந்து போனதுக்கு இது ஒரு காரணமா பார்க்கப்படுது. இதுதான் மெயின் காரணமா பார்க்கப்படுது. Because அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வந்து நிறைய லொகேஷன்ஸ் வந்து அவங்க டிமாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் லைட் ஹவுஸ்ல இருக்கிற ரவுண்டானா, இல்ல அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருக்கிற 4 வழிச்சாலை, இல்ல அந்த சந்தை மார்க்கெட்டு, அங்க வந்து எங்களுக்கு பிளேஸ் கொடுங்க அப்படின்னு வந்து போலீஸ் கிட்ட வந்து அவங்க பெர்மிஷன் கேட்டிருக்காங்க.
ஒரு 10,000க்கும் மேற்பட்ட கூட்டம் கூடலாம் அப்படின்னு அவங்களோட அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. பட் போலீஸ் வந்து அவங்க சைடு இல்ல இல்ல இதெல்லாம் முடியாது, இது ரொம்ப வந்து நிறைய மக்கள் போயிட்டு வர்றதுக்கு உண்டான சாலைகள், ரொம்பவே பிஸியான ஒரு ரோடு, அதனால இந்த ஏரியா நாங்கள் தர முடியாது, உங்களுக்கு வந்துட்டு வேலுச்சாமிபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்கு, நாங்கள் வந்து உங்களுக்கு அங்கே தரோம். 2 டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து ஏடிஎம்கே கூட அவங்களோட பிரச்சாரத்தை அதே இடத்துல தான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு இடத்த நாங்கள் தரோம் அப்படின்னு சொன்னோம். இது வந்து இந்த லொக்கேஷனுமே ஒரு முக்கியமான பாயிண்ட்டுங்க. Because அவங்க கேட்ட ஒரு 3 ஏரியாவில் வந்து 100 வழிச்சாலை, 100 அடி சாலை, அது 4 வழிச்சாலை, மொத்தமே 4 பக்கம் போயிட்டு வர்றதுக்கு அப்படியே க்ரௌட்ல ஸ்பிளிட்டா இருக்கும், நிறைய வாய்ப்புகள் இருந்துச்சு. பட் ஆனா கவர்மெண்ட் சைடு இருந்தோ இல்லை போலீஸ் சைடு இருந்தோ அவங்களுக்கு கொடுத்த இடம் வந்து ஒரு 40 அடி சாலை தான், ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடுங்க. கரூர் டு ஈரோடு போற ஒரே மெயின் ரோடு, அதாவது க்ரௌட் என்டையர் க்ரௌடுமே அந்த ஒரே ரோட்ல தான் ஸ்ட்ரெச் ஆகிருக்கணும். எங்கேயுமே அந்த கூட்டம் கூடுச்சுன்னா வெளியே மக்கள் போறதுக்கு வந்து ஒரு பாதையே இல்லாத ஒரு ஏரியாவை தான் வந்து போலீஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அவங்களும் அந்த பர்டிகுலர் ஏரியாலேயே வந்து அவங்க பிரச்சாரத்தை தொடங்கவும் ஸ்டார்ட் பண்ணாங்க. விஜய் உள்ள வர வரவே கூட்டம் வந்து வேற லெவல்ல போயிடுச்சு, கட்டுக்கடங்காம போயிடுச்சு. அவங்க வந்து 10,000 பேருன்னு சொல்லி பெர்மிஷன் வாங்கி அதுக்கு உண்டான போலீஸ் ப்ரொடெக்ஷன்லாம் கொடுத்து, பட் கட்டுக்கடங்காத கூட்டம் வந்ததுனால போலீஸ்னாலே என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த க்ரௌடு வந்து கண்ட்ரோல் இல்லாம அன்கண்ட்ரோல்டா போயிட்டாங்க. அதனால வந்துட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டு கூட்ட நெரிசல்ல இந்த உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டிருக்கு. ஸோ லொக்கேஷன் இது ரெண்டாவது ஒரு பாயிண்டா வந்து கருதப்படுது. அண்ட் then அந்த கூட்டம் கூடுனதுக்கு உண்டான காரணம் வந்து 10,000 பேர் தான் எதிர்பார்த்தது, அட்லீஸ்ட் 20,000 பேர் எதிர்பார்த்துச்சுன்னு வைக்கும். ஆனா எக்கச்சக்கமான கூட்டம் வந்துச்சு. Because இவர் வந்து பரப்புரை மேற்கொள்றது எல்லாமே வந்து வீக்கெண்டு சாட்டர்டே தான். அதுவுமே இவர் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணது 8:30க்கு நாமக்கல்லையும் 12 மணிக்கு கரூர்லயும் நாங்க பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தானே ஃபர்ஸ்டே பிளான் பண்ணாங்க. பட் அப்படி பண்ணியிருந்தா வந்து கூட்டம் குறைஞ்சிருக்கு, குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Because மொட்டை வெயிலுங்க, 12 மணிக்கு யார் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வராம இருந்திருக்கலாம். அந்த நிறைய பேர் வேலைக்கும் போயிருந்திருக்கலாம். அதனால கூட்டம், அதாவது அவங்களுடைய ஃபேன் பேஸ் இல்ல அவங்களுடைய கட்சியில இருக்கிற அந்த அரசியல்வாதிகள் மட்டும் வந்துட்டு போயிருந்திருக்கலாம். பட் இவங்க அந்த 7:30க்குன்னு வந்து டைம் எக்ஸ்டெண்ட் ஆக ஆக ஆல்ரெடி வந்து வெக்கேஷன் போயிட்டு இருக்கு, குவார்டர்லி லீவ் எல்லாம் விட்டுருக்காங்க. எல்லாருமே அவங்க குழந்தைகளா அவங்க ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாமே சரி இங்க தானே போய் ஒரு 8 நம்ம விஜய் போய் பாட்டு வந்துரும் அப்படின்னு நிறைய பேர் வந்தாங்க. அது மட்டும் இல்ல 7:30ங்காட்டி வேலைக்கு போய் முடிஞ்சிட்டு வந்தவங்களும் சரி ஒரு 8 போய் பாட்டு போயிடலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்ததுனால அந்த கூட்டம் வந்து அன்கண்ட்ரோல்டா போயிடுச்சு. ரொம்ப பெரிய லெவல்ல வந்து கூட்டம் ஃபார்ம் ஆயிடுச்சு. அதனாலே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்டா நான் சொன்ன மாதிரி அவரோட பரப்புரையை ஸ்டார்ட் பண்றப்ப வந்து போலீஸ்க்கு வந்து நன்றி சொல்லி தான் ஸ்டார்ட் பண்றாரு. ஏன்னா பைபாஸ்ல இருந்து உள்ள வர்றதுக்கே வந்து இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, போலீஸ் கொடுத்த ப்ரொடெக்ஷனாலே போலீஸ் வந்து எங்களுக்கு அந்த என்ன கூட்டத்தை எல்லாம் ஒதுக்கி விட்டதுனாலதான் நான் சீக்கிரம் வர முடிஞ்சு அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படி இருக்கிறப்ப எல்லாருமே போலீஸ் வந்து இப்ப பிளேம் பண்ணிட்டு இருக்காங்க. Because அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வர்றப்ப நீங்க ஏன் வந்து எங்களுக்கு சரியான ப்ரொடெக்ஷன் கொடுக்கல, வழி ஏற்படுத்தி கொடுக்கல, அந்த கூட்டமெல்லாம் போறதுக்கு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு காரணமா பார்க்கப்படுது. அந்த நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்திலே வந்துட்டு ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துட்டு போயிருக்கு. அதாவது ஒரு கூட்டத்துல வந்துட்டு ஆம்புலன்ஸ் வந்துட்டு போய் அப்பவே வந்து மயக்கமெல்லாம் நிறைய பேர் போட்டிருக்காங்க. 2-3 டைம் ஆம்புலன்ஸ் வந்து இன்டரப்ட் பண்ணிருக்கு. இடையில வந்து ஒரு குழந்தை காணாம போயிருக்கு. அந்த தண்ணி அவரே கொடுத்தாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல அவரே வந்துட்டு கொஞ்சம் கணிச்சிருக்கிறாரு. கூட்டத்துல வந்து சில சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அவருடைய ஸ்பீச் வந்து நாமக்கல்ல கொடுத்தது ரொம்ப ஒரு கம்மியான ஸ்பீச், ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் தான் பேசியிருப்பாரு. இவர் வந்து அப்ரப்டா கட் பண்ணிட்டு போயிட்டாரு. இது அதாவது அந்த என்டையர் கிரௌடு வந்து ரொம்ப ஃபார்ம் ஆனதுனால எல்லாருமே வந்துட்டு அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து கம்மியா இருக்கும். உங்களுக்கே தெரியும், ஒரு பர்டிகுலர் ஸ்பேஸ்ல வந்து ஆக்சிஜன் வந்து கம்மியாக ஒரே ஒரு காரணம் நிறைய மக்கள் கூடுறதுனால அது வந்து ஒரு காரணமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்ல, அந்த கூட்டத்துல வந்துட்டு அரசியல் அறிவுள்ளவர்கள் மட்டும் வரல, இவர் வந்து சினிமால இருந்து அப்படியே அரசியல்ல வந்ததுனால அவருடைய ஃபேன் பேஸ் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அந்த இளைஞர்கள் எக்கச்சக்கமான பேர் வந்திருக்கிறாங்க. மோஸ்ட்லி நிறைய குழந்தைகள் அந்த பெண்கள் வந்து அவங்களோட குழந்தைகளை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இது வந்து அக்செப்டே பண்ணிக்க முடியாத ஒரு விஷயங்க. அவ்வளவு கூட்டத்துல 1.5 வயசு குழந்தையில இருந்து அத்தனை குழந்தைகளை கூட்டிட்டு வந்து மிகப்பெரிய தப்பு. அந்த கூட்டத்துல வந்து என்ன பண்ற அவங்களுக்கு தெரியாம ஆக்சிஜன் லெவல்லாம் கம்மியாகிறப்ப கூட்ட நெரிசல்ல அவங்களால என்ன பண்ண முடியும், ஒரு பெண்கள் மட்டும் அந்த குழந்தைகள், அதனாலே நிறைய உயிரிழப்புகள் போயிருக்கு. ஸோ இது எல்லாம் தான் வந்து காரணங்களா பிரஸ் மீட்டா பிரஸ் ரிப்போர்ட் ஆகட்டும், இல்ல பெரிய பெரிய அஃபீஷியல்ஸ் ஆகட்டும், இல்ல மினிஸ்டர்ஸ் ஆகட்டும், இல்ல கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் அஃபீஷியல்ஸ் எல்லாருமே வந்து இந்த ஒரு காரணங்கள் தான், குற்றச்சாட்டுகள் தான் வைக்கிறாங்க. இதெல்லாம் தான் காரணம் நேற்று நடந்த அந்த 39 உயிரிழப்புகளுக்கு. இன்னும் நிறைய பேர் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. பட் நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எதனால அவரை பாக்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வரீங்க ஃபர்ஸ்ட்? அது குழந்தைங்க பெண்கள்லாம் எதுக்குங்க வரீங்க? நீட்டா வீட்டுல உட்காந்து பார்த்துட்டு உங்க ஓட்டு உங்க சப்போர்ட் எப்படின்னு நீங்க உங்க ஓட்டு மூலியமா தெரிவிச்சுட்டு போயிடலாம்ல. எதுக்காக இப்படி வந்து அவங்க தேவையில்லாம ஒரு உயிரிழப்புகள்லாம் நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க? இது வந்து it's a great big loss for your family. உங்க ஃபேமிலிக்கு அவங்கவுங்க எல்லா ஒரு அரசியல்வாதிகள் யார் வந்தாலும், பெரிய பெரிய லீடர்ஸ் வந்தாலும் அவங்கள சுத்தி செக்யூரிட்டி ஃபோர்ஸ், அவங்க நீட்டா பிரைவேட் ஜெட்ல வந்துட்டு கார்ல வந்துட்டு ஏசி கார்ல வந்துட்டு ஏசி கார்ல போயிடுவாங்க. நம்ம மக்கள், பாமர மக்கள், சாதாரண மக்கள் எதுக்குங்க ஒரு அரசியல்வாதி நம்பி ஒரு லீடரை போய் பார்க்க போய் அந்த கூட்ட நெரிசல்ல போய் நம்மளோட வீட்டுக்கு நம்ம ஒரு பெரிய அசட்டா இருப்போம், நம்மளோட உயிரை தேவையில்லாம இழக்கணும்? இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Until then, bye from Satish. Be yourself, be motivated. Bye all.